This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த ஆண்டு முதல் இல்டு பிரான்ஸ் முழுவதும் கார் பகிர்வு சேவை 5000 கார்கள் வரை விரிவாக்கப்படவுள்ள புதிய திட்டம். பிரான்சில் வரும் பிப்ரவரி 1 முதல் சிகரெட், புகையிலை மற்றும் சிகரெலோஸ் விலையில் 10 முதல் 40 சென்ட் வரை புதிய மாற்றங்கள். சாலை பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறிய சிறுவர்கள். தொடர்ந்து அதிகரித்து வரும் சாலை விபத்துக்கள். கடந்த ஆண்டு RER ரயில்கள் சரியான நேரத்தில் இயங்கியதாக இல் டி பிரான்ஸ் மொபிலிட்டிஸ் அறிக்கை. ரயில்கள் தாமதமானாலும் இழப்பீடு இல்லை, விதிகளை மாற்ற பயணிகள் சங்கம் வலியுறுத்தல். 500 யூரோவுக்காக இளைஞர் மீது கத்தி குத்து. கொலை முயற்சி பிரிவின் கீழ் மூவர் மீது தீவிர விசாரணை. பட்ஜெட்டை நிறைவேற்ற 49.3 சட்டத்தை கையில் எடுக்கும் பிரதமர் லெகோர்னு. வாக்கெடுப்பு இன்றி பட்ஜெட் நிறைவேறினால் நம்பிக்கையில்லா தீர்மானம். காசா புனரமைப்பு என்ற பெயரில் ஐநா சபைக்கு மாற்றாக உருவாக்கப்படும் புதிய அமைப்பு. ஐநாவின் அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க முடியாது, பிரான்ஸ் வெளியுறவுத்துறை திட்டவட்டம். கண்ணீர் புகை குண்டுவீச்சு, பாரிஸ் மற்றும் புறநகரில் 23 பேர் கைது. தடையை மீறி ஷாம் எலிசேயில் குவிந்த ரசிகர்கள். 1.2 கோடி ஊழியர்களின் தகவல்கள் திருட்டு. திருடப்பட்ட தகவலை வைத்து மோசடி நடக்கலாம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ஏர்ல் பிரான்ஸ் பிராந்தியத்தின் போக்குவரத்து துறையான ஏர்ல் பிரான்ஸ் மொபிலிட்டிஸ் அடுத்த ஆண்டில் புதிய பிராந்திய அளவிலான கார் பகிர்வு சேவையை தொடங்க திட்டமிட்டுள்ளது. கடந்த காலங்களில் ஆட்டோலிவ் சேவை தோல்வியடைந்திருந்தாலும் இம்முறை மிக தெளிவாக திட்டமிடப்பட்டுள்ள இந்த சேவையானது வட்ட சுழற்சி முறையில் செயல்படும். அதாவது வாடிக்கையாளர்கள் வாகனத்தை எந்த இடத்தில் எடுக்கிறார்களோ அதே இடத்தில் மீண்டும் ஒப்படைக்க வேண்டும். இந்த ஆண்டின் இறுதியில் இதற்கான ஒப்பந்தங்கள் அறிவிக்கப்பட்டு அடுத்த ஆண்டு பயன்பாட்டு வாகனங்கள் மற்றும் சிறிய ரக கார்கள் என முதல் கட்டமாக 500 வாகனங்களுடன் இத்திட்டம் தொடங்கப்படும். எதிர்காலத்தில் இதனை 5000 வாகனங்கள் கொண்ட மாபெரும் படையாக உயர்த்த இல் டி பிரான்ஸ் மொபிலிட்டிஸ் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் பாரிஸ் மற்றும் அதன் புறநகர் பகுதி மக்கள் சொந்த கார் வாங்கும் செலவை குறைத்து பொது போக்குவரத்துடன் இணைந்த இந்த சேவையை பயன்படுத்த ஊக்குவிக்கப்படுவார்கள் என பிராந்திய தலைவர் வலேரி பெக்ரெஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரான்சில் வரும் பிப்ரவரி 1 முதல் சிகரெட், சுருட்டும் புகையிலை மற்றும் சிகரலோஸ் விலையில் புதிய மாற்றங்கள் அமலுக்கு வருகின்றன. இதன்படி பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ நிறுவனத்தின் சில சிகரெட் வகைகளுக்கு 20 முதல் 30 சென்ட் வரையிலும், நியூஸ் அண்ட் கோ மற்றும் கவுலோய்சஸ் போன்ற பிராண்டுகளுக்கு 40 சென்ட் வரையிலும் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் ஆச்சரியமளிக்கும் விதமாக வின்ஸ்டன் சிகரெட்டுகளுக்கு 10 சென்ட் விலை குறைக்கப்பட்டுள்ளது.
அதே நேரம் பிலிப் மாரிஸ் தயாரிப்புகளின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரான்சில் கடந்த 2027 முதல் 2024 வரை புகைப்பிடிப்போரின் எண்ணிக்கை சராசரியாக 7% குறைந்துள்ளதாக ஆஃப்டிடி புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் தவிர்க்கக்கூடிய மரணங்களுக்கு புகையிலேயே இன்றும் முதன்மை காரணமாக உள்ளது. ஆண்டுதோறும் சுமார் 75,000 பேர் புகையிலையால் உயிரிழக்கின்றனர். அதில் 46,000 பேர் புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் கடந்த 10 ஆண்டுகளாக ஓட்டுநர் உரிமம் இல்லாமலேயே இயங்கும் கார்களின் பயன்பாடு பெருமளவு அதிகரித்துள்ளது. சாலை பாதுகாப்பு சான்றிதழ் இருந்தால் போதும் 14 வயது சிறுவர்கள் கூட இவற்றை ஓட்டலாம் என்பதால் சாலைகளில் இளம் ஓட்டுநர்களின் எண்ணிக்கை கூடியுள்ளது. ஆனால் இது சாலை பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. 2024ஆம் ஆண்டில் மட்டும் இவ்வகை வாகன விபத்துகளால் 37 பேர் உயிரிழந்துள்ளனர். 14 முதல் 16 வயதுடைய சிறுவர்களுக்கு ஆபத்தை உணரும் பக்குவம் குறைவு என்றும் அவர்களின் மூளை வளர்ச்சி முழுமையடையாததால் விதிமுறைகளை மீறும் ஆர்வம் அதிகம் என்றும் உளவியலாளர்கள் எச்சரிக்கின்றனர். ஸ்கூட்டரை விட இந்த கார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பானது என்று பெற்றோர் கருதினாலும் பொதுமக்களுக்கு இவை ஸ்கூட்டரை விட அதிக ஆபத்தை விளைவிக்கக்கூடும். பொது போக்குவரத்து இல்லாத இடங்களில் இவை பயனுள்ளதாக இருந்தாலும் 18 வயது வரும் வரை பிள்ளைகளை கண்காணிப்பது பெற்றோரின் கடமை என்று வலியுறுத்தப்படுகிறது. பாரிஸ் மற்றும் அதன் புறநகர மக்களில் அன்றாட வாழ்க்கையின் முக்கிய அங்கமான RER ரயில் சேவைகள் கடந்த ஆண்டில் மிகச் சிறப்பாக செயல்பட்டதாக இல்-டி-பிரான்ஸ் மொபிலிட்டிஸ் நிறுவனம் பெருமிதத்துடன் ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது. ரயில்கள் சரியான நேரத்திற்கு வந்ததால் பயணிகளுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையும் அதை பெறுவோரின் எண்ணிக்கையும் இந்த ஆண்டு வெகுவாக குறைந்துள்ளதாக அந்த அறிக்கை கூறுகிறது. ஆனால் இதன் மறுபக்கம் வேறாக உள்ளது. இல்-டி-பிரான்ஸ் மொபிலிட்டிஸ் விதிகளின்படி 3 மாதங்களுக்கு தொடர்ந்து 80% குறைவான நேர மேலாண்மையை கொண்ட வழித்தடங்களில் பயணிப்பவர்களுக்கு மட்டுமே நவிகோ சந்தா இழப்பீடு வழங்கப்படும். இந்த மிக கடுமையான விதியால் RERB மற்றும் RERC ஆகிய 2 கிளை வழித்தடங்களில் பயணித்தவர்கள் மட்டுமே இந்த முறை இழப்பீடு பெற தகுதி பெற்றுள்ளனர். மாறாக RERA வழித்தடம் 94.5% ரயில்களை சரியான நேரத்தில் இயக்கி சாதனை படைத்துள்ளது. ஆனால் RERD மற்றும் RERE வழித்தடங்களில் பயணம் செய்யும் பயணிகள் கடும் ஏமாற்றமடைந்துள்ளனர். இந்த வழித்தடங்களில் ரயில்கள் தாமதமாக வந்தாலும் அது இழப்பீடு வழங்கும் வரம்பான 80% கீழே செல்லவில்லை என கூறி பயணிகளுக்கு இழப்பீடு மறுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பயணிகள் சங்கங்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. காகிதத்தில் வேண்டுமானால் ரயில்கள் முன்னேற்றம் கண்டிருக்கலாம், ஆனால் எங்களின் தினசரி அவல நிலையில் எந்த மாற்றமும் இல்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். மேலும் 80% என்ற வரம்பு மிகவும் அதிகமாக இருப்பதாகவும் இது உண்மையான தாமதங்களை மறைக்க உதவுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இந்த இழப்பீட்டு விதிகளை பயணிகளுக்கு சாதகமாக மாற்றியமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.
கார்பில் எசோனஸ் பகுதியில் உள்ள ஒரு கெபாப் கடைக்கு முன்பாக துருக்கி நாட்டை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. வெறும் 500 யூரோ கடன் தகராறு காரணமாகவே இந்த தாக்குதல் நடைபெற்றதாக தெரியவந்துள்ளது. மார்பு பகுதியில் 2 முறை குத்தப்பட்டதில் இடது நுரையீரல் துளைக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நடந்த 24 மணி நேரத்திற்குள் 3 சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி கிருதை சாலைக்கு அருகே ஒரு மரத்தின் அருகில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. கைதானவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை தொடர்கிறது. பிரான்ஸ் அரசாங்கம் 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் ஒரு நெருக்கடியான சூழலில் சிக்கித் தவிக்கிறது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாத காரணத்தால் வேறு வழியின்றி பிரதமர் செபாஸ்தியன் லெகோர்னு இன்று தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டை இன்றே நிறைவேற்ற சர்ச்சைக்குரிய 49.3 என்ற சிறப்பு அரசியலமைப்பு சட்டப்பிரிவை பயன்படுத்தவுள்ளார். எதிர்க்கட்சிகளுடன் ஓய்வூதியம் உள்ளிட்ட விடயங்களில் சமரசம் பேசிக்காய் நகர்த்திய முயற்சிகள் தோல்வியில் முடிந்ததை அடுத்து பிரதமர் இந்த துணிச்சலான முடிவை எடுத்துள்ளார். இது அரசாங்கத்தின் ஒரு பகுதி தோல்விதான், ஆனால் பட்ஜெட் இல்லாத நாடு ஆட்சி கவிழ்ப்பை விட ஆபத்தானது என பிரதமர் லெகோர்னு தனது நிலையை நியாயப்படுத்தியுள்ளார். நாட்டின் நிதி பற்றாக்குறையை 5% குறைக்கும் நோக்கம் மற்றும் பல சிறப்பு திட்டங்களை கொண்ட இந்த பட்ஜெட்டை 49.3 மூலம் நிறைவேற்றினால் ஆரியன் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் உடனடியாக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர காத்திருக்கின்றன. இதனால் மக்ரோனின் அரசாங்கம் தப்பிக்குமா அல்லது கவிழுமா என்ற பதற்றம் இன்று உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் புதிதாக தொடங்கியுள்ள போர்டு ஆஃப் பீஸ் எனப்படும் அமைப்பில் இணைவதற்கு விடுக்கப்பட்ட அழைப்பை பிரான்ஸ் சாதகமாக பரிசீலிக்கவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி இமானுவல் மக்ரோனுக்கு மிகவும் நெருக்கமான வட்டாரங்களிலிருந்து கசிந்துள்ள இந்த தகவல் பிரான்சின் உறுதியான வெளியுறவு கொள்கையை பிரதிபலிப்பதாக உள்ளது. தொடக்கத்தில் போரினால் சிதைந்து போன காசாவின் புனரமைப்பு பணிகளை கண்காணிப்பதற்காகவே இந்த வாரியம் உருவாக்கப்படுவதாக கூறப்பட்டது. ஆனால் தற்போது அதன் செயல்பாடுகளும் நோக்கங்களும் பாலஸ்தீனிய எல்லைகளுக்குள் மட்டும் அடங்காமல் அதை தாண்டியும் விரிவடைவதாக பிரான்ஸ் சந்தேகிக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ட்ரம்பின் இந்த புதிய வாரியம் ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கைகள் மற்றும் அதன் கட்டமைப்பிற்கு கட்டுப்படாமல் அதற்கு இணையான அல்லது மாற்றான ஒரு அமைப்பாக செயல்படக்கூடும் என்ற அச்சம் எழுந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக அங்கம் வகிக்கும் பிரான்ஸ் ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்கும் அல்லது பலவீனப்படுத்தும் எந்தவொரு முயற்சியையும் ஏற்க முடியாது என்பதில் மிக தெளிவாக உள்ளது. இது தொடர்பாக திங்கட்கிழமை அறிக்கை வெளியிட்ட பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சகம் ஐநா சபைக்கான தனது முழுமையான அர்ப்பணிப்பை மீண்டும் வலியுறுத்தியுள்ளதுடன் ட்ரம்பின் இந்த நகர்வு குறித்து தனது ஐரோப்பிய நட்பு நாடுகளுடன் கலந்து ஆலோசித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த அமைப்பை புறக்கணிப்பதன் மூலம் பிரான்ஸ் அமைதிக்கு எதிரானது என்று அர்த்தமல்ல. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதிலும் இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு இடையே நம்பகமான அரசியல் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதிலும் பிரான்ஸ் முழு உறுதியுடன் இருப்பதாக அதிபர் மாளிகை வட்டாரங்கள் தெளிவுபடுத்தியுள்ளன. ஆப்பிரிக்க நாடுகள் கோப்பை கால்பந்து இறுதிப் போட்டியில் செனகல் அணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பாரிஸ் வீதிகளில் கொண்டாட்டம் எல்லை மீறியுள்ளது. மொராக்கோவின் ரபாத் நகரில் போட்டி நடந்தாலும் பாரிஸ் நகரமே மைதானம் போல காட்சியளித்தது. குறிப்பாக வடகிழக்கு பாரிஸ் மற்றும் பார்பஸ் பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கொடிகள், புகை குண்டுகள் மற்றும் வாகன ஒலிப்பான்களுடன் வெற்றியை கொண்டாடினர். ஆனால் ஷாம் எலிசே பகுதியில் கூடுவதற்கு காவல்துறை தடை விதித்திருந்ததையும் மீறி ரசிகர்கள் அங்கு குவிந்ததால் பதற்றம் ஏற்பட்டது. பாதுகாப்பிற்காக 8 CRS பிரிவுகள் மற்றும் பிராவ் எம் படைகள் குவிக்கப்பட்டிருந்தன. தடையை மீறி வாகனங்கள் மீது ஏறியும் பட்டாசுகளை வீசியும் ரகளையில் ஈடுபட்ட கூட்டத்தை கலைக்க காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். இந்த சம்பவங்களில் பாரிஸ் மற்றும் இல் டி பிரான்ஸ் பகுதிகளில் மொத்தம் 23 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தடையை மீறி கூடியதற்காக 169 பேருக்கும் போக்குவரத்து விதிகளை மீறியதற்காக 53 பேருக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பெரும் அசம்பாவிதங்கள் ஏதுமின்றி நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பிரான்சில் சமூக பாதுகாப்பு மற்றும் குடும்ப நல நிதி அமைப்பான ஊரர் சேஃப் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய சைபர் தாக்குதலில் சுமார் 1,20,00,000 ஊழியர்களின் தரவுகள் திருடப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளுக்குள் புதிய வேலையில் சேர்ந்தவர்களின் பெயர், பிறந்த தேதி, நிறுவனத்தின் சிரத் எண் மற்றும் பணியில் சேர்ந்த தேதிகள் ஆகியவை இந்த தாக்குதலில் சிக்கியுள்ளன. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பயனரின் கணக்கின் மூலமாகவே இந்த திருட்டு நடைபெற்றுள்ளது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இருப்பினும் ஊழியர்களின் சமூக பாதுகாப்பு எண், வங்கிக் கணக்கு விவரங்கள், மின்னஞ்சல் மற்றும் தொலைபேசி எண்கள் ஆகியவை பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவை திருடப்படவில்லை என்றும் நிர்வாகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட கணக்கு உடனடியாக முடக்கப்பட்டு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் திருடப்பட்ட இந்த தகவல்களை பயன்படுத்தி இணைய மோசடிகள் நடைபெற வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஏற்கனவே பஜம்ப்ளாய் சேவையிலும் இதுபோல தரவு திருட்டு நடந்த நிலையில் பிரான்சின் முக்கிய அமைப்புகள் மீது தொடர்ந்து நடைபெறும் இந்த தாக்குதல்கள் நாட்டின் தகவல் பாதுகாப்புக்கே சவாலாக மாறியுள்ளதாக வல்லுநர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.